அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றினை நாம் பார்க்க இருக்கிறோம். இவர்களுடைய வரலாறு மிக ஒரு அழகிய வரலாறு. உலகத்திலே யாருக்கும் அல்லாஹு ரப்புல் ஆலமினால் கொடுக்கப்படாத மிகச்சிறந்த ஆட்சி அதிகாரத்தை அல்லாஹ் கொடுத்திருந்தான். இன்னும் ஏராளமான சிறப்புகள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கொடுத்திருந்தான். அது குறித்த முழுமையான வரலாற்றினை இந்த தொடரிலே இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்கலாம். நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மகன்தான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பறவைகள் மொழியை கற்றுக் கொடுத்ததாகவும் மிகச்சிறந்த கல்வியை கொடுத்ததாகவும் அல் குர்ஆனிலே 27வது அத்தியாயம் 15 மற்றும் 16வது வசனங்களிலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான். இந்த இருவர்களுக்கும் கல்வி ஞானத்தையும் பறவைகள் பேசக்கூடிய மொழியையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கற்றுக் கொடுத்ததால் இந்த இருவரும் மிக தெளிவானதொரு அருளாகும் எங்களுக்கு அல்லாஹ் கொடுத்ததால் என்று கூறிக்கொண்டு நன்றி செலுத்தினார்கள் என்பதையும் இந்த வசனங்களிலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சுட்டி காட்டுகின்றார். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு சோதனை ஒன்றை கொடுக்கின்றார். 38வது அத்தியாயம் 30 முதல் 35வது வசனம் வரைக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தாவூதுக்கு சுலைமானை நாம் மகனாக தந்தருள் புரிந்தோம், அவர் மிக நல்லடியார், மெய்யாகவே அவர் ஒவ்வொரு விஷயத்திலும் நம்மை நோக்கி நின்றார் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனங்களிலே கூறிவிட்டு அடுத்த வசனத்தில் சொல்லக்கூடிய நேரத்தில் உயர்ந்த குதிரைகள் ஒரு நாளொன்று மாலை நேரத்தில் அவர் முன் கொண்டு வரப்பட்ட பொழுது அதனை பார்த்து கொண்டிருந்ததனால் சூரியன் அஸ்தமித்து அவருடைய அசர் தொழுகை தவறிவிட்டது. அதற்கு அவர், நிச்சயமாக நான் சூரியன் திரைக்குள் மறைந்துவிடும் வரையில் அல்லாவின் திருப்பெயரை நினைவு கூறுவதை விட்டு பொருளை அதிகமாக அன்பு கொண்டு விட்டேன் என்று மனம் வருந்தி அவைகளை என்னிடம் கொண்டு வாருங்கள் என கூறி அவைகளின், அதாவது குதிரைகளின் பின்னங்கால்களையும் கழுத்துகளையும் கையினால் நீவி தடவி கொடுத்தார். நிச்சயமாக நாம் சுலைமானை மற்றொரு விஷயத்திலும் சோதனை செய்து அவருடைய சிம்மாசனத்தில் ஒரு முண்டத்தை எறிந்தோம். உடனே அவர் நம்மளவில் திரும்பிவிட்டார். ஆகவே அவர், என் இறைவனே, என்னுடைய குற்றங்களை மன்னித்து எனக்கு பின்னால் யாருமே அடைய முடியாத ஒரு ஆட்சியை எனக்கு நீ அருள்வாயாக நிச்சயமாக நீ பெரும் கொடையாளி என்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்தனை செய்ததை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 38வது அத்தியாயம் 30 முதல் 35வது வசனம் வரைக்கும் கூறுகின்றார். அதை போல சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு குதிரை ஒன்று இருந்தது. அந்த குதிரையை குறித்து அபுதாவுத் என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே 4284வது ஹதீஸாக நாம் பார்க்கலாம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கொடுத்த மிகப்பெரிய ஒரு விஷயம்தான் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஜின்களை சைத்தான்களை வசப்படுத்தி கொடுத்த அந்த சம்பவத்தை 21வது அத்தியாயம் 82வது வசனத்திலே சொல்லக்கூடிய நேரத்தில், கடல்களில் மூழ்கி முத்து பவளம் போன்றவற்றை கொண்டு வரக்கூடிய மூர்க்க சைத்தான்களையும் நாம் சுலைமானுக்கு வசப்படுத்தி கொடுத்திருந்தோம். இதை தவிர அவருடைய அவசியமான பல வேலைகளையும் அவை செய்து கொண்டு இருந்தன. நாம் தான் அவர்களை கண்காணித்து